ஜெய குரு பிரசிரம் நமஸ்காரம் கரூர்ல இருந்து வல்சாலா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம க்ரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள் வந்து மகர ராசியில பிறந்தவங்களுக்கும் சரி மகன லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரியாதான் இருக்கும் இந்த வருஷம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியிலையும் தைத்துளை கரணத்திலையும் அதிகண்ட யோகத்துலயும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலையும் இந்த வருடம் வந்து பிறக்குதுங்க அதாவது இந்த வருஷம் பிறக்கிற அன்று உங்களுடைய ராசி லக்னப்படி கிரகத்துடைய நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு ஆட்சி பெற்று இருக்காரு செவ்வாயும் கூட இருக்கு ரெண்டாம் இடத்துல சனியும் செவ்வாயும் மூன்றாம் இடத்துல ராகு சுக்ரன் புதன் இருக்கு நான்காம் இடத்துல குருவும் சூரியனும் இருக்கு ஆறாம் இடத்துல சந்திரனும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்கு இதுதான் இந்த குரோதி வருடம் பிறக்குது இல்லையா அப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுடைய ராசி லக்னப்படிங்க இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமா தான் இருக்கும் ஏன்னா குருவோட பொசிஷன் வந்து அஞ்சாம் இடத்துக்கு வருதுங்க மற்ற எந்த அளவோட பயிற்சிகளும் இல்ல பட் ஆனா என்னன்னா குரு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ளேஸ்ல இருக்கு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய ராசியை பார்க்குது பதினொண்ணாம் இடத்தை பார்க்குது ஒன்பதாம் இடத்தை பார்க்குது நீங்க இந்த ஏழரை சனியில இருந்து ஃபுல்லா ரிலீவ் ஆன மாதிரி தான் இந்த கணக்குன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமா என்ன விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல இது நான் நிறைய விஷயங்கள்ல சொல்லியிருக்கேன் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு உங்களுக்கு நல்ல காசு பணம் வருமானம்லாம் வரும் ஆனா வாக்கு சனி கோப்பை குலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க முடிய போறப்ப உங்களுக்கு காசு பணம் எல்லாம் அள்ளி கொட்டி கொடுத்துட்டு போகும் ஆனா அதை அமைதியா ஹேண்டில் பண்ணனும் சனிக்கு ஆறாவாரம் பிடிக்காது சோ எந்த ஒரு விஷயத்தையும் என்ன செய்யணும் அமைதியா ஹேண்டில் பண்ணிட்டாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க எல்லா விஷயங்களையும் தொட்டதெல்லாமே சக்சஸ் ஆகுது பெரிய கோடீஸ்வரம் ஆகக்கூடிய அமைப்பு உறுதியாக இந்த வருஷம் உங்களுக்கு கொண்டுங்க வருடத்தில் கோடீஸ்வரன் அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ மகர ராசிக்காரங்களுக்கு பொருந்துங்க மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து நிறைய முயற்சிகள் உங்களுடைய உங்களுடைய தொழில் ரீதியாக அலைச்சல்கள் உறுதியாக உண்டு அந்த அலைச்சல் அலைச்சலாக இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது மகர ராசிக்காரங்க கொஞ்சம் அந்த உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா அலைச்சல் கடுமையான உழைப்பு இதை போட்டுட்டிங்கனாலே பல விஷயங்களை நீங்க என்ன செய்ய முடியும் சக்சஸ் பண்ண முடியும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து வந்து திடீர்னு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாருன்னு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நீண்ட தூர பிரயாணம் பிஸ்னஸ்க்காக நீங்க வெளிநிலமும் வெளிநாடும் அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருக்கும் ஆனால் அதனால கண்டிப்பாக ஆதாயம் தான் பதினொன்றாம் இடத்த குரு பாக்குறாரு லாபம்னா லாபம் கொள்ள லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும் நீங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்த இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த இடத்துல நம்ம உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருப்பாங்க திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அதே பிளேஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உறுதியாக வாய்ப்புகள் உண்டு உண்டு ப்ரொமோஷன் உறுதியாக உண்டு சேலரி இன்க்ரிமெண்ட்டும் உண்டு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து காசு பணம்லாம் வந்து திடீர் திடீர்னு சேர்க்கை தன சேர்க்கை உறுதியாக உண்டுங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதாவது நாலாம் இடத்துல இருந்த குரு இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டாரு படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வம் படிப்பில் அதிகமான மார்க் வாங்குறது நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ஸ்காலர்ஷிப்பில் நல்ல பிளேஸ்மெண்ட் இது எல்லாமே உறுதியாக உண்டு படிக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பொற்காலம் தான் நீங்கள் என்னன்னு கரெக்டாக பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல போய் சேர முடியும் உங்களால் படிப்பில் நல்ல ஆர்வம் உங்களுக்கு வருங்க ஆனால் என்ன அப்படின்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது அடிக்கடி வந்து நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணக்கூடியவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி இருக்கும்போது கண்டதையும் பார்க்க தோணும் பட் ஆனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க முக்கியமாக சின்ன குழந்தைகளாக இருந்தால் அவங்கக்கிட்ட செல்ஃபோன் கொடுக்காமல் இருக்கிறதே இப்போ ரொம்ப ரொம்ப பெட்டருங்க உத்தியோக ரீதியாக அதாவது உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் அப்படின்னா இது நல்ல நல்ல வாய்ப்புங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் அதாவது திடீர்னு நல்ல ஒரு அதிர்ஷ்டம்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த ப்ரொமோஷனை ப்ரொமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல மதிப்பு திடீர்னு உயர் அதிகாரிகள்னால பாராட்டுகள் ரெககனேஷு நீங்கள் யார் நீங்கள் செஞ்ச சேவையை பாராட்டி வந்து அரசாங்கமும் அல்லது திடீர்னு ஜனாதிபதி அவார்டு கிடைக்கிறது கூட வாய்ப்புகள் உறுதியாக உண்டு நமக்கு தானே அப்படிங்க நினைக்காதீங்க உங்களை நீங்களே நம்புங்க இந்த இந்த டைம் வந்து என்னன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக உங்களுக்கு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க நீங்கள் அதை எப்படி ரிசீவ் பண்ணுறீங்கங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்போ அத்தனை எதிர்பார்ப்புமே பூர்த்தி ஆகும் முக்கியமா வந்து வேலைக்காக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காம யூபிஎஸ்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல அது உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லைன்னா நீங்க நினைக்காதீங்க பட் ஆனா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பதினொன்னாம் இடத்த சனியும் பாக்குறாரு குருவும் பாக்குது உங்களுடைய ஆசை என்னவோ உங்களுடைய லட்சியங்கள் என்னவோ அதுதான் சக்சஸ் ஆக போகுது மூத்த சகோதரனுடைய ஆதரவு உங்களுக்கு உறுதியாக உண்டு மூத்த சகோதரன் அல்லது சகோதரியுடைய ஆதரவுகள் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு தந்தை வழி சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே கைக்கு வந்து சேரும் ஏதாவது நீங்க கேஸ் போட்டிருந்தா கூட அது சக்சஸ் ஆகி அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமா தீர்ப்பாகுங்க இவ்வளவு நாளா ஒரு பெரிய லட்சியத்தை நீங்க அடையணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அதுக்கு உண்டான விஷயங்கள் நீங்க முயற்சியே பண்ணாம இருந்திருப்பீங்க ஆனா இப்போ வந்து அந்த முயற்சி பண்ணுங்க அதுக்குண்டான உண்டான விஷயம் தானா தேடி வரும் அதுல நீங்க சக்சஸ் தான் பண்ணுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு ரொம்ப சூப்பரான டைம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா துறையுமே ரொம்ப சூப்பர் அரசியல் துறை அப்படிங்கும் போது பிரபலியமான யோகம் கிடைக்குங்க உங்களுக்கு முக்கியமா நீங்கள் எந்த எஃபர்ட்டுமே போட்டிருக்க மாட்டீங்க ஆனால் அதிர்ஷ்டம் தேடி வரும்னு வச்சுக்கோங்களேன் எஃபர்ட் போடாமயே பலாபலனை உருவா கிடைக்கக்கூடிய வருஷமாக தான் இது இருக்கும் என்ன பேஸ் அரசியல்வாதியாக இருந்தால் பேசக்கூடிய விஷயங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் மீடியா கிட்டே பேசும்போது நீங்கள் பேசக்கூடிய விஷயம் வந்து நகைச்சுவையாக போகலாம் அது பிரபலியம் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன் அப்படி இல்லைன்னா நீங்கள் கோவப்பட்டு பேசலாம் அது நெகட்டிவாக பப்ளிசிட்டியை கொடுத்துடலாம் ஆனால் எப்படியாக இருந்தாலும் பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி தான் நீங்கள் ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டீங்க ஒரு ஆயிருவீங்க அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மகர ராசிக்கு வருது அதே மாதிரி பெரிய பெரிய போஸ்டிங்கும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு கலை சார்ந்தவங்களுக்கு மகர ராசி வந்து கலையில் வந்து யாரெல்லாம் பெரிய ஆட்களாக இருக்காங்களோ அவங்களாம் மகர ராசி தான் நிறைய பேர் இருக்காங்க இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே கலைங்கிறது ஒரு அம்சமாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்குல இது ஒரு சூப்பரான காலம் ஐந்தாம் இடத்துல குரு வருது நல்ல பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் வரும் வெளிநாடுகளுக்கு சென்று உங்களுடைய திறமைகள் வந்து காமிப்பீங்க அது மூலிமா உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்திலையும் வந்து நல்ல முன்னேற்றமும் உங்களுடைய கேரியர்லையும் ஒரு நல்ல மைல் உங்களுடைய கேரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பெரிய பெரிய மைல்கல்லா இருக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த குரோதி வருடம் அமைய போதுங்க கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் அதே நேரத்தில் நீங்க போடக்கூடிய ஒரு பேட்டியோ அல்லது ஒரு வீடியோவோ எதுவா இருந்தாலும் யோசிச்சு போடணும் சம்டைம் நெகட்டிவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஏன்னா சனியோடைய ரெண்டாம் இது பட் ஆனா அவர் வந்து உங்களுக்கு ராசியாதிபதி தான் ஆனாலும் பேச்சு அப்படிங்கக்கூடியது வாக்கு சனி கோப்பை குலைக்குன்னு சொல்றேன் இல்லையா அது மாதிரி பேச்சு ரெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமத்தை பார்க்குதுங்க பொதுவாக மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதாவது குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து அஷ்டமத்தை பார்க்குது உங்கள் குடும்ப நபர்களிட்ட என்ன பேசுகிறீங்க எப்படி பேசுகிறீங்கன்னு கவனத்தோட பேசுங்க உங்களோட இஷ்டப்படி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சண்டையிலையோ அல்லது மன சங்கடங்கள்லையோ போய் முடிஞ்சிடும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்களுக்கு வீண் மருத்துவ செலவுகள் ஆகிறதுக்கு அமைப்பு இருக்குது அதனால அவங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மூணாம் இடத்துல சேரக்கூடிய கோச்சாரத்தில் ராகு செவ்வாய் இருக்கு குடும்பத்துல வந்து ரொம்ப பொறுமையாக நாற்பது நாளைக்கு ஹேண்டில் பண்ணனும் இல்ல அப்படின்னா அது பெரிய சண்டை அது வந்து ஒரு ரத்த காயம் போகிற அளவுக்கு வர்றதுக்கு அமைப்பு இருக்கு அதனால அந்த ஒரு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல யோகம் இருக்கு அதே நேரத்தில் ரிலேஷன்ஷிப்ல வந்து கடுமையான பாதிப்பும் இருக்கு ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை வந்து யார் பார்க்கறான்னா சனி பார்க்குது இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப முக்கியம் திருமண வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இல்லை ஆனால் உங்களுடைய தசாபுத்தியில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுடைய ஜாதத்தில் தசா புத்தி நல்லா ஓடிட்டு இருக்கு ஏழாம் அதிபதியோட தசாபுத்தி ஓடிட்டு இருக்குன்னா கண்டிப்பா திருமணம் பண்ணலாம் ஏன்னா குரு அஞ்சுல இருந்து பதினொன்னா பார்க்கறாரு ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ் திடீர்னு ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய காதல் வந்து வீட்டில் சொல்றதுக்கு பயப்பட்டிங்கன்னா இந்த டைம் ஐந்தாம் இடத்துல குரு வந்திருக்காரு இந்த டைம்ல எக்ஸ்போஸ் பண்ணுங்க கண்டிப்பாக ஆதரவு அப்படிங்கிறது உறுதியாக உண்டுங்க குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இப்போ ஐந்தாம் இடத்துல குரு வந்திருக்காருங்க இவ்வளோ நாளாக குழந்தை இல்லைன்னா கூட இந்த டைம் ட்ரீட்மெண்டுக்கு போங்க புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு குலதெய்வ வழிபாட்ட நீங்க உறுதியாக பண்ணணும் அப்பதான் அந்த புத்திர புத்திரஸ்தானத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி குருவோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு முக்கியம் சித்தர்கள் உடைய வழிபாடு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு இந்த மாதிரி பண்ணும்போது குருவோடைய ஆதரவு பரிபூரணமா கிடைக்கும் குருபலமும் வரும் புத்திர பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குங்க பொதுவா மகர ராசிக்காரங்களுக்கு அது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி ஒரு அதிர்ஷ்டகரமான தான் இந்த வருஷம் இப்போ இருக்குது இதுல வந்து என்னென்னா பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும் தாயாருடைய உடல்நிலையில் கவனமா இருக்கணும் மற்ற எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு என்னென்ன அப்படின்னு நீங்க பிளான் போட்டு வச்சுக்கிட்டாலே எல்லாமே சக்சஸ் தாங்க உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே ஆண்டாக தான் இருக்கு ஏதாவது சந்தேகங்கள் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்